ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. எல்லாருக்கும் வந்து தமிழ் வருஷப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் பிறந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஈஸ்வரனோட சரீரமாக இருக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கலாம். அதாவது நமக்கெல்லாம் எப்படி ஒரு சரீரம் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோமோ அப்படி இந்த ஈஸ்வரன் ஒரு சரீரத்தை ஐடென்டிஃபை பண்ணிட்டா அது இந்த என்டையர் கிரியேஷன் சிருஷ்டி, அதுல இருந்து அந்த ஹிரண்ய கர்ப்பம் கோல்டன் வாம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஈஸ்வரன் சொல்லுவேன். அந்த மகிமையை வந்து லெவன்த் சாப்டர்ல பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் காமிக்கிறார். அதை சஞ்சயன் எக்ஸ்பிளைன் பண்றான். அதுல இருந்து ரேண்டம் வர்சஸ் பார்க்கலாம். அதை ஒட்டி வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமமும் ரேண்டம் வர்சஸ் பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதாவது முதல்ல ஆரம்பிக்கும் போதே கிருஷ்ணர் விஸ்வரூப தரிசனத்துல என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, பிஹோல்ட் யார் யாரை பாரு அப்படின்னாக்கா divine forms of me by hundreds and thousands of different kinds அப்படிங்கிறார் கிருஷ்ணர். Behold the Adityas, Vasus, Rudras, Ashwins and Maruts, இவா இந்த தேவாலெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் சொல்றார் திவ்யம் ததாமித் தே சக்ஷுஹோ, அதாவது உன்னால இந்த ஊனக்கண்ணால பார்க்க முடியாது அர்ஜுனா, அதனால நான் திவ்ய திருஷ்டி தரேன், அந்த ஞான திருஷ்டினால இந்த விஸ்வரூபத்தை நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான். ஏவமுக்துவா ததோராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி, அந்த ஹரி வந்து காமிச்ச அந்த விஸ்வரூப தரிசனத்தை நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சஞ்சயன் எக்ஸ்பிளைன் பண்றான். அதாவது என்னன்னா, திவ்யமாலாம் பரம் திவ்யமாலாம் பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஆச்சரியமயமான தேவம். இவர் யாரு? ஆச்சரியமயமான தேவனா இருக்காரு. எங்க பார்த்தாலும் ஃபேசஸா இருக்கான் பெருமாளுக்கு. விஸ்வதோமுகம் அநேக வக்திர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேகா திவ்யாபரணம் திவ்யான கோத்யதாயுதம். அதாவது எத்தனையோ ஆயுதங்கள், திவ்ய கோடி ஆயுதங்கள் இருக்கு. அநேகா திவ்யாபரணம் எத்தனையோ ஆபரணங்கள் இருக்கு. அநேக வக்திர நயனம் மௌ வாயின்னு பார்த்தா எக்கச்சக்கமான வாய் இருக்கு, எக்கச்சக்கமான கண் இருக்கு. அநேகாத்புத தர்சனம், இது அற்புத தர்சனம் எனக்கு அப்படின்னு அர்ஜுனனுக்கு வந்து அதை கிடைச்சதை வந்து சஞ்சயன் எக்ஸ்பிளைன் பண்றான். அதை ஒட்டியே வந்து அவன் என்ன சொல்றான் அப்படின்னாக்க, Dhananjaya filled with wonder with his hair standing on end bowed down his head to the god and spoke with joined palms. அதாவது என்னன்னாக்க ரொம்ப மரியாதையா அர்ஜுனன் வந்து சொல்றான், I see all the gods in your body. அதாவது பிரம்மா பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு பிரம்மாணமீஷம் கமலாசனஸ்தம் ரிஷிம் சர்வானுகிரகாஞ்ச திவ்யான, எத்தனையோ செர்பன்ஸ், டிவைன் செர்பன்ஸ், திவ்ய ரிஷிகள், பிரம்மா முதலிய தேவர்கள் எல்லாரையும் வந்து பூத விசேஷ சங்கான எத்தனை பேரையும் நான் வந்து உங்ககிட்ட பாக்குறேனே. கிரீட்டானம் கிரீட்டீனம் கதினம் சக்ரினம் ச தேஜோரஷிம் சர்வதா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது என்னன்னா, I see crown club and discus the mass of radiance shining everywhere, very hard to look at all. இந்த ஞான திருஷ்டினாலேயே பார்க்க முடியல அப்படிங்கிற all round blazing like fire and sun and incomprehensible, புரியவே இல்லையே, ஆச்சரியமயமான தெய்வம்னு சொல்லிட்டானே. அதான் துவமக்ஷரம் பரமம் வேதித்வியம் அப்படின்னு சொல்றான். You are the imperishable பரமம் சுப்ரீம் பீயிங் வேதித்வயம். அதாவது என்னன்னாக்கா worthy to be known. You are the great treasure house of this entire universe. You are the ancient Purusha. சனாதனஸ்தம் புருஷோ புருஷோ மதோமே அப்படிங்கிறா. சனாதனஸ்தம் புருஷோ மதோமே, ஆதிதேவோ மகாதேவோ அப்படின்னு வரும் இல்லையா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல. அந்த ஆதிதேவர் நீங்க தான், ஏன்ஷியன் புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் வந்து I see you without beginning, middle and end, infinite in power, endless arms, sun and moon being your eyes, the burning fire your mouth, heating the whole universe with your radiance. அதாவது என்ன, தபந்தம் விஸ்வமிதம் தபந்தம், உன்னோட தபஸ் அந்த அந்த ரேடியன்ஸ்னால இந்த என்டையர் யூனிவர்ஸ்க்குமே ஹீட் வருது. அனாதி, அதாவது என்னன்னாக்க ஆரம்பமும் கிடையாது, ம- மத்தியமும் கிடையாது, ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அப்படி இருக்க நீ. அதனால வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபார்மை நான் பார்த்ததுக்கு அப்புறம் verily into your entire this host of devas some extol you in fear with joined palms may it be well the seeing. அதாவது அந்த அவ ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்காளாம் எல்லா தேவாலும். இந்த மாதிரியான அற்புத தர்சனத்தை பார்த்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்றாளாம் தேவாலாம். இதை பார்த்துட்டு கடைசியில வந்து அர்ஜுனன் சொல்றான், இந்த மாதிரிலாம் நான் வந்து பார்த்துட்டேன். ரூபம் மகத்தே, இந்த மாதிரி your immeasurable form with many mouths and eyes, O mighty armed with arms, thighs and feets with many tusks, the worlds are terrified. நான் அவ மாத்திரம் பயப்படல, நானுமே பயப்படுறேன். திருஷ்டுவா லோகா, நான் அவ மாத்திரம் பயப்படல, நானும் பயப்படுறேன். ஃப்ரெண்டா நினைச்சு நான் வந்து உன் எதுகுலத்துல இருக்கிற யாதவனாக நினைச்சு, என்னோட ஃப்ரெண்டாக நினைச்சு நான் உனக்கு ஏதாவது அபராதம் பண்ணியிருந்தேன்னா அதெல்லாத்தையும் மன்னிச்சுக்கோ கிருஷ்ணா. இந்த ஃபார்மை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ஆஹ், ஆஹ், எனக்கு வந்து உன்னை ஃப்ரெண்டாவே பார்க்க தோணல, நீ தான் ஈஸ்வரன்கிறது இன்னைக்கு நான் புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றான். விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலேருந்து ரேண்டம் வர்சஸ் பார்க்கலாம், அதோட பூர்த்தி பண்ணிக்கலாம். அஜ சர்வே சிரசித்த சித்தி சர்வாதிரச்சிதः விஷாக பிரமேயாத்மா சர்வயோக வினஸ்வதः வசுர்வசமனா சத்ய சமாத்மா சம்மித சமகா அமோக புண்டரீகாட்சோ விஷகர்மா விஷாக்கிருதிகி ருத்ரோ முகிஷிரா பப்ரு விஸ்வயோனி சுஜிஷ்டவா அமிர்த சாஸ்வதஸ்தானுர்மஹா வராரோஹோ மகாதபः சர்வவக சர்வ வித்வானுர் விஸ்வக்சேனோ ஜனார்தனः லார்ட் ஆஃப் the universe வேதோ வேதவி திவ்யங்கோ வேதாங்கோ வேதவித் கவியே லோகாத்தியக்ஷ சுராத்தியக்ஷோ தர்மாத்தியக்ஷ கிருதா கிருதகா சதுராத்மா சதுர்வியூக சதுர்தம்ஷ்ட சதுர்புஜகா விராஜிஷ்ணுர்போஜனம் போக்தா சகிஷ்ணுர் ஜெகதார்ஜகா அனகோ விஜயோஜேதா விஸ்வயோனிர் புனர்வசுகோ உபேந்திரோ வாமன பிராம்ச ரமோக சுஜிரூச்சிதா அதீந்திர சர்க்கக சர்கா திருதாத்மானி யமோ யமகா வைத்யோ வைத்திய சதாயோகி வீரஹா மாதவோ மதுகோ அதீந்திரியோ மகாமாயோ மகோத்சோகோ மகாபலகா மகாபுத்திர் மகாவீரியோ மகாசக்திர் மகாதுதியே அனிர்தசோ ஸ்ரீமான் அமேயாத்மா மகாதிகத மகேஷ்வாசோ மஹீபர்த்தா ஸ்ரீனிவாச சதாங்கதிகே அனிருத்த சுரானந்தோ கோவிந்தோ விதாம்பதிகே மரிசித்த மனோஹம்ச சுபர்ணோ புஜகோத்தமः ஹிரண்யநாப சுதபா பத்மநாப பிரஜாபதியே அமிர்தி சர்வகத் சிங்க சந்தாத சந்திமாம் சரகா அஜோ துர்மசனசாஸ்த விஷுதாத்மா சுராரிகா குருர் குருத மோதாம சத்ய சத்ய பராக்கிரமகா நிமிஷோ நிமிஷ சக்வி வாசஸ்பதிர்தாரதீகி அக்ரணி கிராமணி கிரா ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணக சகசிரமூர்தா விஸ்வாத்மா சகசிராட்ச சகசிரபாத் ஆவர்த்தனோ நிவர்த்தாத்மா சம்பிரத சம்பிரமர்தனகா அஹ சம்பர்த்தகோ வக்னி ரகிணோதரணீதரகா சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வபுக் விஸ்வபுக் விபுகோ சத்கர்த்தா சத்கிருசாது ஜந்துர் நாராயணோ நரஹ அசங்கேயோ பிரமேயாத்மா விசிஷ்ட சஜ்ஜகத்திதிகி சித்தார்த்த சித்த சங்கல்ப சித்தி சித்தி சாதனகா விஷாகி விஷபோ விஷ்ணு விஷபர்வா விஷோதரகா வர்தனோ வர்த்தமானக்ஷ விவிக்த சுசாகரகா வனமாலி கதீஷாங்கி சங்கி சக்ரி ஜனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷதோ வனமாலி கதீஷாங்கி சங்கி சக்ரி ஜனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷதோ வனமாலி கதீஷாங்கி சங்கி சக்ரி ஜனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷதோ. கேனோபாயேன லக்னா விஷ்ணோர்நாம சகசிரகம் பச்சதே பண்டிதே நித்யம் ஸ்தோதுமிச்சாம்யஹம் பிரபோ. ஈஸ்வரோ வாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சலரமணாய. இன்னைக்கு வந்து ஒரு மகாத்மாவை மீட் பண்ணணும். அதனால ஃபுல் பாராயணம் ஒரு நாள் பண்ண பண்ணுறேன். அது other side of the Bangalore இருக்கு, சாப்பிட்டுட்டு போகணும். எல்லாருக்கும் again happy Tamil new year. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.